ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் இருபத்தி ஏழு. உங்கள் படகு ஆடலாம் அசையலாம், எப்போது மூழ்க முடியாது. படகை கரையேற்ற வந்த சிவ தந்தையிடம் உண்மையாக இருக்கும் போது. பகவான் சர்வ வியாபி என்று கூறினாலும் மனிதர்கள் என்ன செய்கிறார்கள்? பகவானை தேடுகிறார்கள். கலியுகத்தை ஏன் முட்களின் காடு என கூறப்படுகிறது? முதல் நம்பர் தேக அபிமானமும் விகாரமும் இருப்பதால். தங்களை இந்து என்று கூறிக்கொண்டாலும் எவ்வாறு உள்ளார்கள்? தன்னுடைய உண்மையான தர்மத்தை அறியாமல் உள்ளார்கள். விநாசத்தின் போது எவ்வாறு இந்த உலகம் இருக்கும்? பூகம்பம் வரும், குண்டுகள் வெடிக்கும், இயற்கை சேதமாகும், தானியம் கிடைக்காமல் பஞ்சம் ஏற்பட்டு பட்டினியால் மரணம் ஏற்படும். ராவணனின் குழந்தைகளுக்கும் ராமரின் குழந்தைகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஐந்து விகாரங்களின் துச்ச புத்தியாக ராவணன் ஆக்கிவிட்டான். இவர்கள் ராமரின் குழந்தைகள் முன்பு தலை வணங்குவார்கள். கிருஷ்ணரின் பெயரை போட்ட கீதையை படிப்பதால் எந்த பயனும் இல்லை. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
பழைய உலகத்தின் பற்றை நீக்கி என் ஒருவனை மட்டும் நினைப்பதில் உழைப்பு செய்ய வேண்டும். நன்றி. ஓம் சாந்தி.